நன்றி. கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்கள் சிறப்பு. அப்படியே தயவு செய்து அதே இடத்தில் அமரவும்.
இந்த நிகழ்வில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்கள் மற்ற அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் அடுத்தடுத்த நிகழ்வில் மற்றவர்கள் முதலிடத்தை, இரண்டாவது, மூன்றாவது இடத்தை பெருக்க வேண்டும். ஏற்கனவே பிடித்தவர்களே எடுத்துட்டு இருக்கிறார்கள். நீங்கள் இன்னும் உங்களுடைய திறனை, பேச்சு திறனையும் கவித்திறனையும் பாட்டு திறனையும் வளர்த்தி அவர்களை முந்தும் அளவுக்கு நீங்கள் அனைவரும் மாற வேண்டும் என்பது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக பாட்டரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. கோ மாலதி தேவி, அரசு கலைக்கல்லூரி, தருமபுரி. இந்த பாட்டரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவிகள் அப்படியே கொஞ்சம் விழாமடைக்கு முன்னாடி வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்குமா? Come quick. கோ மாலதி தேவி மாணவிக்கு முதலாவதாக நம்ம செயற்பொறியாளர் ஐயா அவர்கள் சான்றிதழை வழங்கி சிறப்பு செய்கிறார். வாங்கண்ணே சார், இங்க இருக்கு எல்லாமே இருக்கு. பேசுறது ஈஸிமா, பாடுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப அழகா பண்ணீங்க. சோ தொடர்ந்து காசா கார்முகிலன், கே எஸ் ரங்கசாமி தொழில்நுட்ப கல்லூரி, திருச்செங்கோடு. அம்மா கொஞ்சம் அப்படியே இங்கே வெயிட் பண்ணுங்க, இங்கே வெயிட் பண்ணுங்க. தொடர்ந்து குஸ்ரீ விக்ரம், அரசு கலைக்கல்லூரி, சேலம். இந்த பாட்டரங்கத்தில் அழகாய் பாடி அனைவரையும் ஆச்சரியத்தில் உள்ளாக்கிய வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு. முதலாவதாக மூன்றாம் பரிசு பத்மாவணி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஜா தீபா குளோரி. குயில் கூவி நம்ம பாடி பார்த்திருக்கோம், ஆனா பாடி இன்னைக்குதான் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பார்த்துச்சு. மகிழ்ச்சி, நிறைவான பாடல். பத்மாவணி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்க. தொடர்ந்து எல்லா பரிசையும் அள்ளி தூக்குறீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
இரண்டாம் பரிசு பெறக்கூடிய மாணவர் தர்மபுரி. என்ன கீழே ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு மாணவிகள். அதுல முதல் பரிசு யாரு, இரண்டாம் பரிசு யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? இதோ இப்ப சொல்லிடுறேன். இரண்டாம் பரிசு பெறக்கூடிய மாணவி தர்மபுரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தி ஹரிசக்தி. நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் முடிவு பண்ணாதீங்கம்மா, அதுலயும் இருக்கு விஷயம் இருக்கு. நீங்க கலந்துக்கிட்டு தான் உங்களுக்கு சான்றிதழ் கொடுக்க போறாங்க, சரியா? அடுத்து பங்கேற்பு சான்றிதழ், கலந்து கொண்டமைக்கான பங்கேற்பு சான்றிதழ் பெறும் அன்பு மாணவி அகில இந்திய தமிழ்ச்சங்கம் நடத்திய இந்த பாட்டரங்கத்தில் கலந்து கொண்டு முதல் பரிசை பெறும் அன்பு மாணவி பச்சமுத்து கல்வியியல் கல்லூரி சி புவனேஸ்வரி. இந்த பக்கம் வாங்க. செகண்ட் பிரைஸ் அப்படி மேல இல்லைங்க, அப்படி பின்னாடி வாங்க. அப்படி ஒரு கிளாப் பண்ணலாம். ஒரு பாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம். ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் பாடிய மாணவிக்கு அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி இணைந்து பெருமைப்படுத்துவதில் சிறப்பு விருந்தினர்கள் சார்பாக பெருமை கொள்கிறோம். இறுதியாக இந்த பாட்டரங்கத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகள் குழு புகைப்படம். சிறப்பு விருந்தினர்கள் தயவு செய்து இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள்லாம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து வாக்கிங்கு, யோகா அதெல்லாம் இன்னைக்கு பண்ணியிருந்தாலும் பண்ணலனாலும் இது மிக சிறந்த யோகா அப்படின்னு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். சர்டிபிகேட்ல அப்படியே கொஞ்சம் மேல தூக்கிங்கம்மா, இல்ல திரும்ப வாங்கிக்குவேன். ஓகேவா?